பெரியார் of Science ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி Engineering with specialization in unmanned aerial vehicle நேற்று தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிவத் துணை செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துருக்குறோம் மீண்டும் என்ன நான் கொடுக்க வேண்டியது நேர்த்தே எல்லாமே கொடுத்துட்டோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்து வந்துவிட்டது அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரால் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டில் நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெப்பம் வரும் அதை அவருடைய கருத்து சொல்லியிருக்க அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து உண்டுங்க அந்த கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து குளிச்சுக்கிறாங்க தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற என்ற பொருள் கூட தான் அவர் சொல்லியிருக்காரு தமிழக அமைச்சர்களும் ஆமா சம்மான பேச்சுக்களோ ஆமா சம்மான சித்தரித்து இது குறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டுட்டேன் பத்திரிகையிலும் வந்துட்டு ஊடகத்திலும் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் யோகாசனம் வந்து ஒரு மிகவும் முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்றிந்து நடத்துகிறார்கள் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்